ஞாயிற்றுக்கிழமை ராமர் பூஜை. இன்னைக்கு நைட்டு பதினொன்றரை ராமர் பூஜை போட்டிருக்கோம். ராமர், சீதா லட்சுமி, லட்சுமண சாமி, ஹனுமான் சாமி, அனைத்து சாமிகளையும் வச்சு வழிபாடு படுத்துகிறோம். ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நம்ம ராமர், சீதா லட்சுமி அம்மை நம்ம எப்படி பூஜை பண்ணியிருக்கோமோ இதே மாதிரி எங்களுக்கு சிறப்பாக தொழிலை நல்லா வளர்த்து நாங்கள் முன்னேற்றத்துக்கு நல்லபடியாக கொண்டு வரணும். அதுக்கு உறுதுணையாக நீங்கள் இருந்து எங்களுக்கு வழிகாட்டும் தெய்வமே உங்களை வணங்குறோம். நன்றி, வணக்கம்.